ஜெத்தா அல் அபீர் மருத்துவ குழுவும் ஜெத்தா தமிழ் சங்கமும் இணைந்து நடத்திய இப்தார் விருந்து சமூக நல்லிணக்கம் மற்றும் ஒற்றுமையின் அடையாளமாகவும், அல் அபீர் மருத்துவ குழுவும் ஜெத்தா தமிழ் சங்கமும் இணைந்து மார்ச் 12 அன்று ஷராஃபியாவில் அமைந்துள்ள அல் அபீர் மருத்துவமனையின் மன்சூர் அல் மொசைத் நிறுவனத்தின் துறைமுக தொழிலாளர்களுடன் இப்தார் விருந்து ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த சிறப்பு விருந்து பல்வேறு சமூகங்களிடையே பரஸ்பர மரியாதை மற்றும் புரிதலை ஊக்குவிக்கும் நோக்கில் நடந்தது. மேலும் இந்த நிகழ்வு ஜித்தா தமிழ் சங்கம் மற்றும் அல் அபீர் மருத்துவமனை இடையே நீண்டகால நட்புறவையும் வெளிப்படுத்தியது. இங்கு வெவ்வேறு பின்னணிகளை உடைய பல்வேறு நபர்கள் தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டு ஆழமான தொடர்புகள் இருக்கக்கூடிய விதத்தில் பங்கேற்பாளர்களுக்கு இலவச மருத்துவ பரிசோதனை முகாமும் நடத்தப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வின் போது அல் அபீர் மருத்துவமனை நிர்வாகத்தின் சார்பில் புதியதாக வெளியிடப்பட்ட அல் அபீர் பிரீமியம் சலுகை அட்டைகளின் நன்மைகளும் தொழிலாளர்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது.
இதே மாதிரி டேக் ஃபார்வர்ட் பண்ணுறதுக்கு நம்மளோட சப்போர்ட் எல்லாமே, உங்களுக்கு சப்போர்ட் எல்லாம் எங்களுக்கு தேவை. அதுவும் இல்லாமல் நாங்கள் இந்த மாதிரி தமிழ் சங்கத்துக்கு என்ன உதவி வேணாலும், ஹெல்த் ரீதியாக அவங்களுக்கு ஹெல்த் ஃபெசிலிட்டிஸ் என்ன வேணால் பண்ணி கொடுக்குறதுக்கு அபீர் மெடிக்கல் குரூப் எப்போதுமே.
வணக்கம், என் பேர் அல் அமான், ஜிதா தமிழ் சங்கத்திலேருந்து, அல் அபீர் மெடிக்கல் சென்டர்லேருந்து ஜித்தா தமிழ் சங்கத்துக்கு ஸ்பெஷலாக ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க உங்களோட சில மெம்பர்ஸுக்கு. இதுதான் அந்த கார்டு, ப்ரீமியம் கம்யூனிட்டி ப்ரீமியம் கார்டுன்னு சொல்லிட்டு. இதில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு சொன்னால், இந்த கார்டு எடுத்துகிட்டு வந்து இந்த ஷரஃபியா பிரான்ச்சில் வந்து இன்சூரன்ஸ் கார்டு இருக்கிறவங்க இல்லாதவங்க யார் வந்தாலும் அவங்களுக்கு இதில் 35% டிஸ்கவுண்ட் கிடைக்கும். வெறும் கன்சல்டேஷன் மட்டும் கிடையாது, அவங்க வந்து மருந்துக்கும் வந்து அதில் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஸ்பெஷல் இது வந்து அவங்களுடைய 25 இயர்ஸ் அல்தாபியர் தொடங்கி 25 வருஷம் ஆனதுனால அதுக்கு வந்து கம்யூனிட்டிக்கு வந்து அவங்களுடைய பெனிஃபிட்டை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி, பே பேக் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி அவங்க அந்த ஸ்பெஷல் இதை கொடுத்துருக்குறாங்க.